இல்லாத ஒரு வாக்குக்காக பயந்து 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 எவ்வளவு பயந்து யூஸ் பண்ண வேண்டியது இருக்கு. அம்மா அவர்கள் உயிரோடு இருக்கும்போது எந்த பில்லு பாஸ் ஆனாலும் அவங்க வாக் அவுட் பண்ணிருக்காங்க. ஆதரி ஆதரிக்கலன்னா வாக் அவுட் பண்ணிருக்காங்க. ஏன் நீங்களும் வாக் அவுட் பண்ணிட்டு போலாமே. திரும்ப திரும்ப சொல்றேன், வராத மைனாரிட்டி ஓட்ஸுக்காக நீங்க இவ்வளவு எஃபர்ட் எடுக்க தேவையில்லை. உங்களுக்காக வாக்களிக்கிறதுக்கு இந்த சைட்ல பல ஓட்டு இருக்கு, மீதி எண்பத்தெட்டு பர்சன்ட் இருக்கு. அந்த எண்பத்தெட்டு பர்சன்ட பாருங்க. ஏன் அந்த பன்னெண்டு பர்சன்ட் பாத்துக்கிட்டே இருக்கீங்க? சில அதிமுக நண்பர்கள்ட்ட நான் இந்த காலை பேசினேன். செங்கோட்டையனை வைத்து இவருக்கு கட்சியை ஒழித்துருவார்களோ எங்களுக்கு ஒரு பயம் இருக்கு சார். அந்த பயத்தினாலதான் நாங்க சேஃபர் சைடு விளையாடிட்டு இருக்கோம்.
சாமானியர்களுக்கு வணக்கம். ஒரு பரபரப்பான முக்கியமான சூழ்நிலையில இன்னைக்கு நம்ம சந்திக்கிறோம். ஜென்ரலா வந்து நான் தனியா வீடியோ போட்டு ஆச்சு, நிறைய பேர் இன்டர்வியூ.
தான் பழக்கம். பட் இன்னைக்கு நம்மளே பேச வேண்டிய ஒரு கட்டாயமும் சூழ்நிலையும் ஏற்பட்டு நேத்து பாராளுமன்றத்துல ராஜ்யசபால உங்களுக்கு வந்து வாக்கு மசோதாவோட வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அதில் மிகவும் முக்கியமாக த Tamilnadu பாலிடிக்ஸ் சொல்லியும் எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, அதிமுக மினிமம் வாக் அவுட் பண்ணுவாங்க, ஆர் இல்லை எதிர்த்து ஓட்டு போடுவாங்க, மினிமம் கேரண்டி வாக் அவுட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதிமுகவோட போக்கு இந்த விஷயத்துல வந்து ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கை மீண்டும் பாஜக ஆதரவாளர்கள், பாஜக தொண்டர்களிடையே ஏற்படும். என்ன, அவங்க அகைன்ஸ்டா வாக்களிச்சு ஒரு சுமூகமான ஒரு கூட்டணி அமைய வேண்டும் என்று கஷ்டப்பட்டு இவங்க வந்து மீண்டும் வந்து AmitShah அவர்களை பார்த்து எல்லாத்தையும் சரி செய்த நேரத்தில் அதற்கான கொலாட்ரல் டேமேஜ் இந்த இடத்துல வந்து Annamalai ஆனார். Annamalai என்ன, நான் இந்த கூட்டணி வந்து நான் வந்து இந்த தலைமை பதவி விட்டு விலகியிருக்கேன், நான் தொண்டனா இருக்கேன் அப்படின்னு சொன்னார். ஸோ நீங்க திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று ஆசைப்பட்டு, நீங்கள் மெகா கூட்டணி அமைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு, அந்த ஆசைக்காக முதல் படியாக அனைத்து சுதந்திரத்தையும் பாஜக உங்களுக்கு கொடுத்தது. ஆனால் நீங்கள் பாஜகவுக்கு என்ன செய்வீர்கள்? ஒய்எஸ்ஆர்பிசி, அதாவது ஒய் எஸ் ராஜசேகர் ரெட்டி அவர் வந்து இதுக்கு வாக் அவுட் பண்றார். அவர் என்ன பண்றார்? வாக் அவுட் பண்றார். இன்னைக்கு வந்து பாஜகவும் அதிமுகவும் ஆன் பேப்பர் அலையன்ஸ்ல இல்லைன்னா கூட இந்த அலையன்ஸை ஃபார்ம் பண்ணுன்றதுல ரொம்ப தீவிரமா இருக்காங்க. அப்படி தீவிரமா இருக்கும் நேரத்தில் நீங்கள் இப்படி செய்தால் யாருக்கு என்ன நன்மை கிடைக்கும்? உங்களை யார் நம்புவார்?
திரும்ப திரும்ப என்ன சொல்லப்படுது, எடக்கா எடப்பாடி வந்து பேக் ஸ்டாப் பண்ண முதுகில் குத்துவார், முதுகில் குத்துவார், முதுகில் குத்துவார்ன்ட்டு. நீங்க மோடிக்கு ஆதரவா வந்து மோடியோட திட்டங்களை செயல்படுத்துனீங்கன்னா தெரியல, மோடிக்கு ஆதரவா ஏதாவது பில்லு நின்றுருக்கீங்களான்னு தெரியல இது வரையும். அங்க போய் மோடி வந்து உங்களை பக்கத்துல நிக்க வைப்பார், கடைசி நிமிஷத்துல இந்த கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. இன்னைக்கு திருப்பி AmitShah வை மீட் பண்ணுவீங்க, AmitShah அவர்கள் என்டிஏ ஆட்சி வரும் என்று சொல்வார், எல்லாமே நடக்கும். அதுக்கு கொலாட்ரல் டேமேஜா நீங்க Annamalai Annamalai ஆவார். ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க, மூணு பேரும் வந்து எதிர்த்து ஓட்டு போடுவீங்க. அப்படின்னா இந்த அலையன்ஸ்னால யாருக்கு என்ன பிரயோஜனம்? சரி, இந்த அலையன்ஸ் வரும்போது உங்களுக்கு சீட் கன்வெர்டபிலிட்டி நடக்கும். இப்போ என்ன சந்தேகம் வருது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக நீங்கள் எங்களோடு இணைந்து விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நீங்கள் எங்களை கழட்டி விட மாட்டீர்கள், மீண்டும் முதுகில் குத்த மாட்டீர்கள் என்று என்ன நிச்சயம்? சரி, நானுமே வந்து ரொம்ப பொறுத்து திமுகக்கு எதிராக ஒரு அலையன்ஸ் வருது, திமுகக்கு எதிராக எல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப பொறுத்து போயிட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய செயல் அந்த பொறுமையை சோதிக்கிறது. சரி, அரசியல்னா அப்படிதாங்க இருக்கும். சில விஷயங்கள் அன்நேச்சுரலா போகுங்க, சில விஷயம் நேச்சுரலா போகுங்க. சி அன்நேச்சுரலா போகுது, நேச்சுரலா போகுது, அதெல்லாம் ரொம்ப தள்ளி போயிருக்கு, ரொம்ப தள்ளி இருக்கு. நீங்க என்ன பண்ணணும், முதல் முதல்ல ஒரு விஷயம் வந்து நீங்கள் பேச்சுவார்த்தை ஆரம்பித்த போது நடக்குது, அதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணுமா வேண்டாமா? நீங்க சும்மா சும்மா போய் வந்து அமைச்சரவையோ இதையோ பார்த்தாலும் அதெல்லாம் பிரயோஜனம் கிடையாது. You have to show in your act. ஏன் எடப்பாடியால் அதை செய்ய முடியவில்லை? ஒருவேளை எடப்பாடி அவர்களுக்கு இந்த கூட்டணியில் சுத்தமாக விருப்பம் இல்லை, மற்றவர்கள் தூண்டுதலின் பேரு தான் இந்த கூட்டணி வருது அப்படின்னா, ஒரு லீடருக்கு அது பிடிக்கல, மற்றவங்களுக்காக வந்தாங்க அப்படின்னா அது முழுமையா இருக்குமா இருக்காதான்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. ஏன்னா வந்து அதிமுக பொறுத்தவரை வந்து ஹையஸ்ட் சுப்ரீமோ, ஹையஸ்ட் பவர் உள்ள ஆள் அந்த பொதுச் செயலாளர் மட்டும்தான். அவருக்கே இதுல இஷ்டம் இல்லைன்னு போது இது ஏன் ட்ரை பண்றாங்க? சார், நீங்க விஜய்க்காக வெயிட் பண்ணீங்க, விஜய் உங்களுக்கு செவி கொடுக்கலன்னு ஒன்னே தான் இங்க வந்தீங்க. இங்க வந்தபோது பாஜக ரொம்ப கிரேஷியஸா அக்செப்ட் பண்ணுது. இதற்கு மேல் பாஜக என்ன செய்ய வேண்டும்? ரெண்டாயிரத்தி பதினாறுல நீங்க மறக்க வேண்டாம், ஜெயலலிதா அம்மா இறந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரியிலிருந்து உங்கள் ஆட்சியை ஸ்டெபிலிட்டிக்கு கொண்டு வந்தது பாஜக. நீங்களாக எதுவுமே செய்து பண்ணல. அதை வந்து ஓபிஎஸ் அவர்கள் நிறைய இடம் சொல்லியிருக்காரு. சி ஓபிஎஸ் ஆல ஓட்டு இல்லை, ஓபிஎஸ் ஆல எந்த பிரயோஜனமும் இல்லை, எதுவும் இல்லைன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை, ஓபிஎஸ் ஆல எங்களுக்கு எதுவும் இல்லைன்றீங்க. ஆனா கூட்டணியில் இருக்கும் தர்மத்துக்காக தர்மர் அந்த ஒரு வாக்கை என்ன பண்ணார்? எதிர்த்து தானே போட்டார். நீங்க இப்ப கூட்டணிக்கு வரணும்னு நினைக்கிறீங்க. நீங்க இந்த மூன்று வாக்கை என்ன பண்ணீங்க? உங்களுக்கு மைனாரிட்டி ஓட்டுகள் என்றுமே கிடைக்காது.
திமுகவும் காங்கிரசும் இணைந்து விட்டால் மைனாரிட்டி ஓட்டு அந்த பிளாக்கை விட்டு வெளில போகாது. இது பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங். அவங்க வந்து பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டுல வந்து தான் எலெக்ஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. நீங்க ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். நீங்க ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா மிச்சம் இருக்கிற ஓட்டை கன்சால்டேட் பண்ண ட்ரை பண்ணணும் தவிர வராத ஓட்டுக்காக ஐயோ போயிடுமோ ஐயோ போயிடுமோ ஐயோ போயிடுமோனா என்ன பண்ண முடியும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் நீங்க என்ன பண்ணீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் என்ன பண்ணீங்க? தேமுதிக டிடிவி, தேமுதிக வேண்டாம், டிடிவி வேண்டாம், கிருஷ்ணசாமி வேண்டாம், இந்த மாதிரி எல்லாரையும் வேண்டாம் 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 வேண்டாம்னு துரத்துனீங்க. கிட்டத்தட்ட ஜஸ்ட் மிஸ்ல அந்த ஆட்சியை இழந்தீங்க. ஓகே, பரவாயில்ல, கட்சியை காப்பாற்றணும்னு பண்ணாருன்னீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க என்ன பண்ணீங்க? கூட்டணி வரேன் கூட்டணி வரேன் கூட்டணி வரேன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்துல வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்க போனீங்க. அதற்கு வந்து பழி Annamalai மீது போடப்பட்டது. சரி, ஓகே, அது கூட வந்து சரிப்பா ஓகேப்பா ஏதோ இவங்க இப்படி பண்றாங்கப்பா அப்படின்னு சொல்லி ஆஹ் இதை வந்து மூவ் பண்ணலாம். ஆனால் இப்பொழுது ஒரு கடுமையான தோல்விக்கு பிறகு சார், பாஜக மூணு பர்சன்ட்ல இருந்து பதினோரு பர்சன்ட் வந்திருக்கு. நீங்க ஜெயலலிதா அம்மா முப்பத்தஞ்சு பர்சன்ட்ல ஓட்ட ஒரு எலெக்ஷனை, ஒரு ஒரு வாக்கு வங்கிய நீங்க பதினெட்டு பர்சன்ட் கொண்டு வந்திருக்கீங்க. அதுக்கு வேற ஒரு சப்பு கட்டு, நாங்க வந்து எலெக்ஷனை வந்து சும்மா ஃபேஸ் பண்ணோம் சும்மா ஃபேஸ் பண்ணோம். எதுக்கு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணி பைக்காட் பண்ணிட்டு போயிருக்க வேண்டியது தானே? ஆல்ரெடி நீங்க வந்து இடைத்தேர்தலை வந்து பைக்காட் பண்ணதுதான் இன்னைக்கு உங்களுக்கு களத்துல வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. இது நீங்க அனைவரையும் அரவணைத்து செல்ல வேண்டிய நேரம், எல்லா கட்சிகளையும் ஒருங்கிணைத்து செல்ல வேண்டிய நேரம், விட்டு கொடுத்து போக வேண்டிய நேரம். ஆனா உங்களுக்கு விட்டு கொடுக்கறதுக்கோ இல்ல பாஜகவுக்கு கூட்டணி போறதுக்கு இஷ்டம் இல்லை என்றால் நீங்க போக வேண்டாம். யாரும் உங்களை கெஞ்சல, வேண்டாம்னு சொல்லிட்டு போங்க. இப்படி ஒரு கால் அப்படி ஒரு கால் வைங்க. ஒண்ணு ஒண்ணு நீங்க கூட்டணிக்கு வரேன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஸ்டபனா இருங்க. இல்லைன்னா நீங்களும் வாழ மாட்டீங்களே, அடுத்தவனையும் வாழ விட மாட்டீங்க. அப்படின்னா என்ன கதை இது சார்? நீங்க தமிழக பாஜகவோட விஷயத்தை யோசிச்சு பார்க்கணும் சார். இங்க டைனமிக்கான Annamalai ன்னு ஒருவர் இந்த இந்த கூட்டணிக்காக தான் தலைமை பதவியை தியாகம் செய்கிறார். அப்ப அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க நடந்துக்கிறீங்களா? ஏன் நேற்று உங்களை உங்க பில் பாஸ் பண்ணும்போது மூணு பேர் வாக் ஆஃப் உங்களால பண்ண முடியாதா சார்? ஒய்எஸ்ஆர்பிசி பண்ணிருக்கு சார். ஒய்எஸ்ஆர்பிசி வந்து நீங்க சந்திரபாபு நாயுடு கூட இருக்கு. சந்திரபாபு நாயுடு யாருன்னா ஜெகனோட டைரக்ட் காம்படிட்டர். பட் சைலண்டா ஆதரிச்சு வாக்களிக்காம தே வாக்ட் ஆஃப். ஏன் உங்க உங்க த நீங்க சொல்றீங்களா மாண்புமிகு அம்மா வழியில் நாங்க வரோம் அப்படின்ட்டு. அம்மா அவர்கள் உயிரோடு இருக்கும்போது எந்த பில்லு பாஸ் ஆனாலும் அவங்க வாக் அவுட் பண்ணிருக்காங்க. ஆதரி ஆதரிக்கலன்னா வாக் அவுட் பண்ணிருக்காங்க. ஏன் நீங்களும் வாக் அவுட் பண்ணிட்டு போலாமே? திரும்ப திரும்ப சொல்றேன், வராத மைனாரிட்டி ஓட்ஸுக்காக நீங்க இவ்வளவு எஃபர்ட் எடுக்க தேவையில்லை. உங்களுக்காக வாக்களிக்கிறதுக்கு இந்த சைட்ல பல ஓட்டு இருக்கு, மீதி எண்பத்தி எட்டு பர்சன்ட் இருக்கு. அந்த எண்பத்தி எட்டு பர்சன்ட பாருங்க. ஏன் அந்த பன்னெண்டு பர்சன்ட் பாத்துக்கிட்டே இருக்கீங்க?
நீங்க வாக்கப் போர்டு எதிராக ஆதா ஒரு ஒரு இன்னைக்கு இன்னைக்கு எதிர்த்தோ ஆதரித்த வாக்களிச்சிருந்தீங்க, வாக்கப் போர்டு ஆதரிச்சு வாக்களிச்சிருந்தீங்கன்னா அந்த ட்ரஸ்டும் அந்த இதுவும் வந்து மக்களிடையே வந்திருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா யுனைட் ஆறாங்க யுனைட் ஆறாங்க சொல்ற ஒரு ட்ரஸ்ட்டை ஒரே நாள்ல உங்களுடைய முடிவுனால் அதை டேமேஜ் செஞ்சிருக்கீங்க. நாளைக்கு என்ன நிச்சயம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நீங்க ஆட்சி அமைச்சதுக்கு பிறகு ஆட்சி அமைச்சீங்கன்னா பாஜக வேண்டாம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அவங்களாலதான் நாங்க எல்லா வாக்கையும் இழந்தோம்னு கூட நீங்க பச்சையா போய் சொல்வீங்க. நான் இப்போ சொல்றேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை பாஜக உங்களுக்கு நிறைய கொடுத்துருக்கு. ஆனா நீங்க பாஜகவுக்கு என்ன கொடுத்துருக்கீங்க அப்படின்ற கொஸ்டின் மார்க் இருக்கு. இந்த நிமிடம் வரை நான் நிறைய விஷயத்துல வந்து கட்டுப்பட்டு ரொம்ப மெதுவாக பேசிக் கொண்டிருந்தேன். ஆனா நீங்க இப்படிதான் டபுள் ஸ்டாண்ட் எடுத்து இங்க கொஞ்சம் காலம் அங்க கொஞ்சம் கால் இந்த கொஞ்சம் கால் அந்த கொஞ்சம் கால் எடுத்துட்டு இருந்தீங்கன்னா அது ரொம்ப தப்பு. பாஜகவுக்கு நான் ஜென்ரலா அட்வைஸ் பண்ண வேண்டாம், பாஜகவுக்கு எல்லாமே தெரியும் நான் நினைப்பேன். சில அதிமுக நண்பர்கள்ட்ட நான் இந்த காலை பேசினேன். என்ன சார் நீங்க நீங்க பெரிய கூட்டணி வரணும்ன்றீங்க, எல்லா கட்சியும் உள்ள வரணும்ன்றீங்க, பட் இந்த நேரத்துல உங்களோட கூட்டணியால கூட்டணி கிட்ட ஸ்டாண்ட் பண்ண முடியல என்ன பண்றது அப்படின்னும் போது அவங்க என்ன சொன்னாங்க, சார் எங்களுக்கு பயமா இருக்கு, ஆஹ் செங்கோட்டையனை வைத்து இவர்கள் கட்சியை ஒழித்துருவார்களோன்னு எங்களுக்கு ஒரு பயம் இருக்கு சார், அந்த பயத்தினாலதான் நாங்க சேஃபர் சைடு விளையாடிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. முதல்ல உங்களுக்கு நீங்க கான்பிடண்டா இருந்தீங்கன்னா யாரும் உங்களை உடைக்க முடியாது. Minimum guarantee twenty twenty six election வரலையும் அவர் தான் இருப்பார். ஏன்னா வந்து பொதுக்குழு நீங்க கூட்ட போறதில்ல. ஏன்னா நீங்களே வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு முடிவை மாத்திருக்கீங்க. நான் அன்னைக்கே சொன்னேன், அந்த முடிவு தான் உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய குடைச்சலை கொடுக்கும். ஏன்னா பொதுக்குழு கூட்டி தீர்மானித்து நம்ம வந்து பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுத்துக்கலாம்னு ஒரு முடிவை கொண்டு வந்தீங்க. அப்போ நீங்க ஏன் பயப்படுறீங்க சார்? நான் இப்போ சொல்றேன் சார், செங்கோட்டையன் அவர்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டு பாக்குறாரு, அதை தவிர அதுல வேற எந்த அரசியலும் இல்லை. ரொம்ப தெளிவாக இருங்க, அதுல எந்த அரசியலும் இல்லை. ஆனா உங்களுக்கு உங்க மேல கான்பிடென்ட் இல்லைன்னா நீங்க எப்படி ஒரு தேர்தலை சந்தித்து எப்படி நீங்க ஒரு தேர்தலை எதிர்கொள்வீர்கள்? அம்மா வழியில வந்தோம், அம்மா வழியில வந்தோம், அம்மா வழியில வந்தோம்னா அம்மா அவர்கள் நீங்க நல்லா கவனிச்சு பார்க்கணும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நூத்தி நாற்பது சீட்ல தான் நின்றாங்க, நூத்தி நாற்பத்தி நாலு சீட்ல தான் நின்றாங்க. நின்று அழகா ஒரு அலையன்ஸை கொலேஜ் பண்ணி வின் பண்ணாங்க. இல்லாத ஒரு வாக்குக்காக பயந்து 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 எவ்வளவு பயந்து யூஸ் பண்ண வேண்டியது இருக்கு. தப்பு தப்பா முடிவு எடுத்தீங்கன்னா எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்கள் சந்திப்பீர்கள், ஜெயிப்பீர்கள்? இல்ல உங்களுக்கு வந்து பாஜகவை ஊர்கா மாதிரி வச்சுக்கலாம், விஜயும் சீமானும் வரணும்னா பாஜக வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு இருந்தா இதை நீங்க பண்றது கரெக்ட். ஆனால் விஜயால் உங்களுக்கு ஓட் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா? விஜய் உங்களுக்காக பிரச்சாரம் பண்ணுவார், விஜயால உங்களுக்கு ஓட் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா? மில்லியன் டாலர் கொஸ்டின். ஏன்னா வந்து விஜயோட ஓட்டு அன்ப்ரூவ்டிங்க. தொடர்ந்து இந்த முதுகில் குத்தும் வேலையை செய்யாதீர்கள். அதே மாதிரி பாஜகவுக்கும் நான் நான் ஜென்ரலா பாஜக அட்வைஸ் பண்றான்னு நான் கிடையாது. சும்மா சும்மா ஓபிஎஸ் செங்கோட்டையன் ஓபிஎஸ் செங்கோட்டையன் ஓபிஎஸ் தான் அவங்க வேண்டான்ட்டாங்க. நம்ம தானே, நம்ம கூட தானே இருக்காரு ஓபிஎஸ், நம்ம நல்லா வச்சிருக்கோம் அவரை. நினைச்ச சீட்டை கொடுத்தோம், ராமநாதபுரத்துல வந்து ஒரு சீட்டு கொடுத்தோம். நம்ம கூடயே இருக்கட்டும், நம்ம கூடயே இருக்கட்டும், அலையன்ஸ்ல இருக்கட்டும். நாளைக்கு அலையன்ஸ்ல வந்து எல்லாம் ஒன்னாயிட்டாங்கன்னா பிரச்சனை இருக்காது. அதிமுக உள்ள ஒரு விஷயங்களை தலையிடுவதில் பாஜக நிறுத்த வேண்டும். அதே போல அதிமுக நான் உங்களிடம் தான் இருக்கிறேன் என்றதை ப்ரூவ் பண்ண வேண்டும். ஒரு நேச்சுரலா மியூச்சுவலா ஒரு கெமிஸ்ட்ரி இங்க உருவாகணும். அரித்மெட்டிக்கலி ஏடிஎம்கேயும் BJP யும் சேர்ந்தா நம்பர்ஸ் படி வரும். அந்த கெமிஸ்ட்ரியை உருவாக்குவது தலைவர்களின் கடமை. அந்த கடமையை விட்டு தொடர்ந்து EPS அவர்கள் வெளியே சென்று கொண்டே இருந்தால் என்ன செய்வது? நேற்று எவ்வளவு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி, எவ்வளவு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி நேத்தி. இதற்கு மேல என்ன பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வரணும்? இப்போ உங்களை எல்லாரும் நம்புவாங்களா? யார் உங்களை நம்புவாங்க சார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஜெயிக்கவில்லை என்றால் உங்கள் பதவிக்கு தான் சார் ஆபத்து. ஏன்னா அதிமுக வரலாற்றிலே ரெண்டு சட்டமன்ற தேர்தலும் ஒரு பாராளுமன்ற தேர்தலும் மூன்று தேர்தல் தொடர்ந்து தோத்த வரலாற்றில் அதிமுக என்றும் இருந்ததே இல்லை. முப்பத்தஞ்சு பர்சன்ட் கட்சியா பதினெட்டு பர்சன்ட் கொண்டு வந்தது நீங்க தான். தொடர்ந்து ஆட்சியில் இருந்த போது இருபத்தோரு மினி சட்டசபை சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு மினி சட்டசபை தேர்தல் நடந்த போதும் அதில் உங்களால் ஆட்சியில் இருந்த போதே பது ஒன்பது சீட்டை தான் ஜெயிக்க முடிஞ்சது. I think ஒன்பது டு பத்து, I am not wrong right இந்த நம்பர்ஸ், ஒன்பதுலயும் பத்து சீட் தான் ஜெயிக்க முடிஞ்சது. இதற்கு மேல் இதற்கு மேல் இந்த விளையாட்டை ஆடுவதை நிறுத்தி நிறுத்துங்க. இல்ல எனக்கு பாஜக வேண்டாம் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா ரொம்ப ஸ்டபனா சொல்லுங்க, எங்களுக்கு BJP வேண்டாம், we are not into it அப்படின்னா BJP அதோட பாதையை பார்த்துட்டு போவோம். இப்பயும் சொல்றேன், BJP ஏன் வந்து பொறுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அங்க ஆப்போசிட்ல இந்திய அலையன்ஸ் வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமா அந்த கெமிஸ்ட்ரி கிரவுண்ட்ல ஒர்க் ஆகிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் ஒத்துக்க மாட்டாங்க, but chemistry wise India alliance வந்து ஒரு ஒன் இயரா டிராவல் பண்ணதுனால அந்த அலையன்ஸோட பிளஸ் அண்ட் மைனஸ் அழகா புரிஞ்சு அவங்க கெமிஸ்ட்ரி வைஸ் நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க அந்த கெமிஸ்ட்ரியை உருவாக்க வேண்டும் என்றால் நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும். நீங்க அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறீங்களா இல்லையான்னு பார்த்தா கிடையாது.
சார், நீங்க ஜெயலலிதா கட்சியில் இருக்கும் நபர், நீங்கள் ஜெயலலிதா கிடையாது. பட் இதையெல்லாம் பார்க்கும் பொழுது Annamalai அவர்கள் கூறியது சரியோ? மீண்டும் இங்க பாருங்க, ஒரு ஒன்னு ரெண்டு வாரமா ஒரு ஒரு விஷயம் வந்துகிட்டே இருக்கு. மீண்டுமே அது ஜீரோத்து ஸ்டேஜ் கொண்டு வர்றது இங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். சார், Annamalai இருக்காரு இல்ல, that is totally a different topic. அதை பத்தி நம்ம வந்து நிச்சயமா பேசுவோம். ஆனால் நீங்கள் இப்படி நடந்து கொள்வதை பார்த்தால் நாளை இருபத்தாறு தேர்தல் ஜெயிச்சதுக்கு பிறகு இருபத்தி ஒன்பதில் BJP வேண்டாம் என்று சொல்வதற்கு தயங்க மாட்டீர்கள். முதலில் பாஜகவுக்கு நீங்கள் நம்பிக்கையை ஏற்படுத்துங்கள், பிறகு கூட்டணி பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம்.